மகாபெரிவாளே சரணம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர யதீந்திர சரஸ்வதீனாம் சாந்தாந்தலிங்க கலிதா புபாபுகானாம் kanji புரிஸ்திபி மகோன்னத காமகோடி பீட்டேம் உபாஸ்திரவதாம் சரணாம் உபாசே. mahaperiyava வைபவத்துக்காக ஏற்படுத்தப்பட்ட இந்த சேனல் மூலமாக பல மகான்களை பற்றி தெரிஞ்சுட்டு இருக்கோம். அதில் முக்கியமாக நம்மளோட shanmatham ஸ்தாபகரான ஆதிசங்கர பகவத்பாதரை பற்றி இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அதில் ஆதிசங்கரோட வரலாற்றில் முக்கியமான அம்சமே அவருடைய குரு யார் அப்படிங்கிறது தான். அந்த குரு நர்மதை ஆற்றங்கரையில் காத்துட்டு இருந்தாருங்கிறது நமக்கு தெரியும். அந்த நர்மதை ஆற்றங்கரையில் இருந்த அந்த கோவிந்த பகவத் பாதரோட சரித்திரம், வரலாறு, புறா அது எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அதுக்கான ஃப்ளாஷ்பேக்கை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஆதிசேஷன் pathanjali முனிவராக chidambaram த்தில் வந்து அவதரித்து அந்த சிதம்பரநாதனோட நர்த்தனத்தை கண்டு கழித்த போது நடராஜ பெருமானே அவருக்கு மூன்று முக்கியமான வேலைகளை கொடுக்குறார். அந்த மூன்று முக்கியமான வேலைகள் அப்படின்னு பார்க்கும்போது யோக சூத்திரம், மனம், மெய், வாக்கு மூணும் ஒன்றா செயல்படணும் அப்படிங்கிறத மக்களுக்கு அறிவுறுத்துறதுக்காக ஏற்றப்பட்டது யோக சாஸ்திரம். அதை நீ யோக சூத்திரம் அதை வந்து நீ பண்ணணும்னு சொல்லி கொடுத்தார். ஆத்திரேய சம்ஹிதை நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, மூணாவதாக அந்த பாஷா ஞானம் இல்லைன்னா ஞான மார்க்கத்துக்கு கருவூலம் அதுதான். அது இல்லைன்னா கஷ்டங்கிறதுனால அந்த மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு கர்ம மார்க்கத்தை அனுசரித்து அந்த யாகாதிகளெல்லாம் நடத்தி மேலே வர்றது அப்படிங்கிறதெல்லாம் விளக்கக்கூடிய என்ன சொல்கிற அந்த சமஸ்கிருதத்தோட இலக்கணத்தை மக்களுக்கு புரியும்படியாக பாஷ்யம் எழுதணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லி அது வந்து இன்னிலேருந்து மகாபாஷ்யம்னே அழைக்கப்படும் அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தையும் அவருக்கு சொல்லி வரமும் தந்து நடராஜ பெருமானோட அருளாசியோட என்ன பண்ணுறார் இப்போது ஆதிசேஷன் ஆகிய pathanjali முனிவர் அதுக்காக அதெல்லாம் இயற்றுறதுக்கு ஆரம்பிக்கிறார். இப்போ இயற்றியாச்சு. இது பண்ண மகாபாஷ்யத்தை இப்போ மாதிரிலாம் இப்போ வந்து எழுதி வச்சுக்கிறது அப்படிங்கிறதுங்கிறது ரொம்ப கிடையாது. காதால் கேட்டு அப்படியே தெரிஞ்சுப்பா, அப்படியே கிரகிச்சுக்கிற சக்தி அவளுக்கெல்லாம் இருந்தது. அதனால் இவர் என்ன பண்ணுறார், அந்த chidambaram த்தில் இருக்கிற அந்த ஆயிரங்கால் மண்டபம் இருக்கு இல்லையா, அங்கே இருந்து அந்த மகாபாஷ்யத்தை சொல்லி கொடுக்கறதா தீர்மானம் ஆறுது. எல்லாமே காதுபட செய்தி போயே எல்லாரும் எங்கெங்கேருந்தும் வந்துடுவா. ஏன்னா அந்த நல்லதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆவலாக இருந்த காலம் அது. அப்போ என்னாச்சுன்னா பல தேசங்கள்லேருந்து, அப்போ இந்த மாதிரி மாநிலங்கள் கிடையாது, பல தேசங்களாக இருந்தது. பல தேசங்கள்லேருந்து நாலா பக்கத்துலேருந்து போக்குவரத்து வசதியே இல்லாதப்போ இதை செவி வழியாக கேட்டு தெரிஞ்சுட்டே பல பண்டிதர்கள் பல வித்வான்கள் அந்த இதை கேட்டுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வரா.
அப்படி வரும்போது எல்லாருக்கும் சீக்கிரம் சொல்லணும்னு இவருக்கு ஆசை, சீக்கிரம் முடிச்சோணும். ஏன்னா அது பெரிய விஷயம், மகாபாஷ்யங்கிறது பெருசு, அது அத்தனையும் சீக்கிரம் இதை சொல்லி முடிக்கணுமே அப்படிங்கிறதுனால ஏக காலத்தில் முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறார், அந்த வந்திருந்த மாணாக்கர்கள் 1000 பேர் இருந்தா. அதில் pathanjali என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு திரையை போட்டுட்டு அந்த பக்கமாக ஆதிசேஷன் உருவம் கொண்டு ஆதிசேஷனுக்கு 1000 தலை, ஆனால் 1000 மாணாக்கர்களுக்கும் தனிப்பட்ட முறையிலேயே கிளாஸு, 1 to 1 class மாதிரி அது சொல்கிறோம், சொல்ல போகிறது அப்படிங்கிறத சொல்லிட்டு ஆதிசேஷனுங்கிறது தன்னை வெளிப்படுத்திக்கல. அவர் என்ன பண்ணுறார், அந்த திரையை போட சொல்லி அந்த பக்கம் நான் இருப்பேன், pathanjali யாக வாழ்கிட்ட சொல்கிறார், நான் அந்த பக்கத்துலேருந்து நான் சொல்லுவேன், யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ சந்தேகத்தையும் நான் தீர்த்து வச்சுட்றேன், யாரும் என்ன பண்ணக்கூடாது, கிளாஸுக்கு நடுப்புற வெளியில் போகக்கூடாது சொல்லாமல். அப்படி வெளியில் போனால் அவள் பிரம்மராட்சசனாக மாறிடுவாள். இது ஒரு கண்டிஷன். ரெண்டாவது கண்டிஷன், யாரும் தவறி கூட திரையை விளக்கக்கூடாது, விளக்கினா எரிஞ்சு சாம்பலாயிடுவேள் அப்படிங்கிற ஷரத் ரெண்டுத்தையும் வச்சுட்டு தான் அவரை கிளாஸ் ஆரம்பிக்கிறார். அவரோட உருவத்தை பார்க்க முடியாது, திரை போட்டிருக்கு, அந்த பக்கம் எல்லாம் உட்காந்துட்டுருக்கா. அந்த திரைக்கு அந்தண்ட அவர் பாடம் சொல்கிறார். என்னென்ன சந்தேகம் உண்டோ ஒருத்தொருத்தரும் தனிப்பட்ட முறையில் அந்த திரைக்கிட்ட போய் சொன்னால் அவர் அந்த சந்தேகத்தை அவரோட ஒரு முகத்தால், ஒரு மாணவருக்கு ஒரு முகம் அப்படிங்கிற மாதிரி, இல்லாட்டினா அது சீக்கிரம் முடியாதுங்கிற இதில் அந்த ஏற்பாடு அருமையாக பண்ணினார். மாணவர்கள் வகுப்புலேருந்து கிளம்பி வெளில போயிடக்கூடாது பாதியில். அப்படி போனால் அனுமதி இல்லாமல் போகிற அந்த மாணவன் பிரம்மராட்சசன். நம்மள பிரம்மராட்சசுங்கிறது என்னென்னா, பிரம்மராட்சசம் அல்லது பிரம்மராட்சசன்னு அதை சொல்லுவாள். அது என்னென்னா, அது பிசாசு மாதிரி அது ஒன்று. அது என்னத்தினால அந்த ஸ்டேட்டஸ்க்கு வரும்னா, வேத அத்தியனம் பண்ணி அதை முறை தப்பி துர்விநியோகம் செஞ்சு துர்மரணம் ஆயிடுவாவா. அவளுக்கு துர்மரணம் தான் விதிக்கும். அது அவள் வந்து பிரம்மராட்சசா அலைவா. அது என்ன பண்ணும்னா, அத்தியனம் செஞ்சவா இருக்காளே வேத அத்தியனம், அவளை மாற்றி மாற்றி கேள்வி கேட்டு விடை சொல்ல தெரியலன்னா என்ன பண்ணுவது, அதை அவளை பிடிச்சி சாப்பிட்ரும். அதான் அவளுக்கு அடித்து கொண்டு சாப்பிட்றது அந்த பிரம்மராட்சசர்களோட இயற்கை, அது நியதி. இந்த பிரம்மகதி பாவத்தினால அவள் பிசாசு பிறவியாக இருந்தால் கூட அதுலேயும் அவஸ்தைப்பட்டு அல்லல் பட்டு உழண்டுருப்பா. இந்த நிபந்தனைகளுக்கெல்லாம் உட்பட்டு மாணவர்கள்லாம் வந்தாச்சு வகுப்புக்கு. ஐயங்கள் இருந்தால் என்ன பண்ணுறா, அந்த கிட்டக்க போய் திரை கிட்டக்க போய் அந்த சொன்னாக்க அவருக்கு அதுக்கான விளக்கம் அவர் கொடுப்பார். தனிப்பட்ட முறையில் ஒருத்தருக்கும் கொடுப்பார். இப்போ என்னாச்சுன்னா, பிரம்மச்சாரி சேஷ்டன்னு சொல்வா இல்லையா, பாஷ்யம் பாடம் தொடங்கி அது பாட்டுக்கு நாள் போயிட்டே இருக்குது. இந்த பிரம்மச்சாரி இதுங்கிறதுக்கு உண்டானது இது எப்படி இவர் சொல்கிறார், தனிப்பட்ட முறையில் ஒருத்தருக்கும் இப்படி சொல்கிறாளே, இது என்ன விஷயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாருக்கும் க்யூரியாசிட்டி இருந்தாலும் ஒரு பையன் ரொம்பவே அதில் தாங்கலை அவனுக்கு.
அத்தனை நாள் வந்து இப்படி அந்த திரையை விலக்கி பார்க்கணுன்னு அவனுக்கு தோணலை. குரு சொல்லிட்டு போயிருக்கார், ஐயோ எல்லோரும் பஸ்பமாயிடுவோமேங்கிற ஒரு பயம் இருந்தது. கொஞ்ச நாள் அவன் அணை போட்டு தடுத்து வச்சிருந்தான். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுத்துன்னா, அந்த குருக்கு முன்னாடி போகிற திரையை விலக்கி பார்த்தா தான் என்னன்னு அவனுக்கு தோணித்து. சரியாக போச்சு. அதப்போ அப்படி லேசாக விளக்கினான், சரியாச்சு. புஸ்ஸுன்னு ஒரே சீரல், 1000 பேரும் அப்படியே பஸ்பமாயிட்டான். முட்டு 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 முட்டா சாம்பல். இப்போ என்ன செய்யறது? pathanjali முனிவருக்கு துக்கம் தாங்கலை. சேஷனாக இருந்து இதெல்லாத்தையும் நம்ம வந்து சரிப்பட்டுவோம், இதுவால் வந்து ஒரே நேரத்தில் எல்லாருக்கும் முடிச்சிடலாமே நம்ம நினச்சது நமக்கே தப்பாக போயிடுத்தே, நாம் கொடுத்த சாபத்தை நம்மளே நீக்கவும் முடியல, அநியாயமாக இந்த 1000 மாணவர்களும் மாண்டு போகிறதுக்கு நம்மளே காரணமாயிட்டோமே, இது உண்மையான நோக்கம் நிறைவேறலையேன்னு அவருக்கு பயம், மனசுக்கு சங்கடம். மகாபாஷ்யம் போய் சேராமே போயிடுத்தோ, இந்த பிரச்சாரம் பண்ணணும்னு நினச்சது முடியாமல் போயிடுத்தேன்னு ரொம்ப வருந்தி நொந்து போயிட்டார். ரொம்ப வருந்தி போய் இனிமேல் சம்மந்தப்ப ஒன்றும் கஷ்டம், இனிமேல் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கும்போது கண்ணை தொடச்சி நிமிர்ந்து பார்த்தா தூரக்க ஒரு மாணவர் கிளாஸுக்கு வர்றார். அவருக்கு இந்த இயற்கை உபாதைக்காக அவர் கிளாஸு தடைப்படக்கூடாதே சொல்லாமல் அவசரமாக வெளில போயாச்சு. இப்போ அவர் வர, இவர் சாபத்தை இவர் வாபஸ் வாங்க முடியாது. ஆனால் இந்த ஒரு பாத்திரமாவது மிஞ்சித்தே, இந்த ஒரு சிஷ்யனாவது கிடச்சானேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாயிடுத்து அவருக்கு. இவன் தான் தக்க பாத்திரம்னு சொல்லிட்டு. அதனால் அவனை ரொம்ப அன்போடு கூப்பிட்றார். பார்த்தா அங்கங்கே சாம்பல் முட்டு. நல்லா அவரை கூப்பிட்டு, அவர் தெரியுறது அவர் கவுட தேசத்துலேருந்து வந்திருக்காருன்னு, வங்காளம் கவுட தேசத்தை வங்கத்துலேருந்து வந்திருக்காருன்னு அவருக்கு பேரும் கேட்டுக்கல, ஒன்றும் கேட்டுக்கல. அதனால் அவருக்கு கவுட தேசம்னா அவர் கவுடர்னே பேர். கவுடர் ரொம்ப பயத்தோடு அவரை கிட்டக்க வர்றார். கிட்டக்க வந்து pathanjali சொன்னார், நீயாவது மிஞ்சினியன்னு இவர் நினச்சிக்கிறார். அவர் அதுக்குள்ளே சொல்கிறார், இந்த மாதிரி தப்பாக எடுத்துக்காதீங்கோ குருநாதரே, இந்த மாதிரி இயற்கை அழைப்பை சொல்ல முடியாமல் அவசரத்தில் போயிட்டேன் அப்படிலாம் சொன்னவும், பரவாயில்ல நீயாவது வந்தியேன்னு சொல்லிட்டு இனிமேல் இவருக்கு வந்து முதலேருந்து ஆரம்பித்து எல்லாம் அவருக்கு தனிப்பட்ட முறையில் புகட்டுறதுன்னா இந்த தேதிக்கு ஆகாது. அதனால் அவரோட என்ன வேணாலும் பண்ணுவாளே முனிவர்கள், அவளோட தவ வலிமையால். அவர் என்ன சொல்கிற pathanjali முனிவர், தனக்கு தெரிஞ்சதெல்லாம் அவர் மனசில் போய் பதியணும், அவர் மூளையில் பதியணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரிந்ததெல்லாம் உனக்கு தெரிவதாகன்னு ஆசீர்வாதம் பண்ணிடுறார். அப்படியே இங்கேருந்து அங்கே போகிறது அப்படியே டிரான்ஸ்ஃபர்.
எவ்வளோ அழகான விஷயம் இல்லையா? அவருக்கு அத்தனையும் போதிச்சாச்சு. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உனக்கு தெரியாதாகட்டும்னு அவர் குருவோட அனுகிரகம் அப்படி பண்ணினார். இப்போ அவருக்கு போய் சேர்ந்துருத்து. இப்போ ஆனால் இந்த சாபத்துக்கு ரிலாக்ஸேஷன் இல்லை. என்ன இப்போ அவர் பிரம்மராட்சசன் ஆகணும், குரு இவரோட வாக்கு அப்படி. அதனால் அவர் என்ன சொன்னார், என்னோட இதை வந்து திருப்பி வாங்கிக்க முடியாது, வாபஸ் வாங்கிக்க முடியாது. ஆனால் அந்த க்ஷணமே அது பிரம்மராட்சஸ் ஆகிடுத்து அந்த பையன் பாவம். நீ வகுப்பு விட்டு போனதுனால எனக்கு இப்போ தெரிஞ்சுடுத்து, அதனால் என்னோடய சாபம் என்ன ஆகிடுத்து, செயலாகிடுத்து. அதை இப்போதே நிவர்த்தி செய்கிறதுங்கிறது முடியாது. அதனால் நீ என்ன பண்ணேன்னா பிரம்மராட்சசனா போய் இரு, நீ கேட்குற கேள்விக்கு யார் கரெக்டாக பதில் சொல்கிறாளோ அவளுக்கு இந்த மகாபாஷ்யத்தை உபதேசம் பண்ண. அப்படி தான் அது வந்து பரவணும், அப்போ தான் எல்லாருக்கும் போய் சேரும். உபதேசம் பண்ண உடனே உன்னோட சுய உருவம் உனக்கு கிடச்சிரும் அப்படின்னு pathanjali அவருக்கு சாப விமோசத்துக்கான ஒரு வழியும் சொல்லி கொடுத்துட்டு கவுடர் என்ன கேள்வி கேட்கணுங்கிறதையும் அவருக்கு சொல்லிட்டு போனாராம். என்ன கேள்வி கேட்டு எல்லாரையும் மடக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லி பிரம்மராட்சசான அவர் சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார் pathanjali. இப்போது கவுடர் வந்து பிரம்மராட்சசனாக இருக்கிறவர் வான் வழியாக பறந்து லொக்கேஷன் பார்த்துட்டே போவார். எல்லாருக்குமே இருக்கிற வழக்கம் அது. அப்படி போய் அந்த மத்திய பாரதத்தில் நர்மதா நதிக்கரையில் இப்போ இந்த சங்கரர் போய் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, அதே இடத்துல தான் அவரும் போகிறார். இவர் கௌடபாதர் வேறு, இவருக்கு அடுத்தது கோவிந்தபாதர். இவர் போய் அங்கே இடம் பார்த்து அந்த நர்மதா தீரத்தில் பிரம்மராட்சசனா அங்கே வசிக்க ஆரம்பித்தார். இனிமேல் போகிற வரவாள்லாம் கேள்வி கேட்டு சரியாக பதில் சொல்லாதவாளை அவர் சாப்பிட்ருவார். யார் சரியான பாத்திரம் வருமோ அதுக்கு ஒரு காலகட்டம் உண்டு. எல்லாத்துக்கும் கால நேரத்தை பொறுத்து தான் அது அமையும். அப்படி வரும்போது அவருக்கு எப்படி போதிச்சார் என்னங்கிறதெல்லாம் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இந்த சேனல் பிடிச்சிருக்கிறவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. adhisankarar ஐ பற்றி எல்லாருக்கும் போய் சேரட்டும். மகாபெரிவாளே சரணம்.